Let the one hear his voice.
வழியிலே சிங்கம் இருக்கும், நடு வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். செய்ய வேண்டிய வேலைகளை தள்ளி போடுதல் மிகவும் ஆபத்தானது என்று மனோ தத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். எந்த செயலையும் தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பவர்கள் பெரிய நஷ்டங்களை சந்திக்க நேரிடும். அதனால் பண விரயமும் அதிகமாகும். மாதந்தோறும் செலுத்த வேண்டிய பல கட்டணங்களை கட்ட காலம் தாழ்த்துவதால் தேவையற்ற அபராதத்தையும் சேர்த்து கட்ட நேரிடும். மற்றவர்களோடு ஒப்புரவாக வேண்டிய விஷயத்திலும் காலம் தாழ்த்துவது பல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். பொதுவாக காலம் தள்ளி போடுதல் சோம்பலினாலும் கவன சிதறல்களினாலும் ஏற்படுகிறது. தங்களுக்கு பிடித்த டிவி நிகழ்ச்சிகள் என்றால் செய்ய வேண்டிய வேலைகளை கூட செய்யாமல் அந்த நிகழ்ச்சிகளையே பார்த்து கொண்டிருப்பதும் பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். நமது கால தாமதத்துக்கு நமது உடல் களைப்பும் ஒரு காரணமாக மாறிவிடுகிறது. ஒருமுறை டி எல் மூடி அவருடைய சமையல்காரனுக்கு உடனடியாக சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று தேவனால் உணர்த்தப்பட்டார். ஆனால் தான் மிகவும் களைப்பாக இருப்பதாகவும், ஆகவே நாளை காலை பொழுது விடிந்தவுடன் சுவிசேஷம் சொல்கிறேன் என்று தேவனிடம் கூறிவிட்டு தூங்கச் சென்று விட்டார். அந்தோ பரிதாபம், அந்த நாள் இரவு அவன் தற்கொலை செய்து மரித்து போனான். அன்றிலிருந்து ஒருபோதும் எந்த செயலையும் தள்ளி போடக்கூடாது என்று டி எல் மூடி முடிவெடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இதே போல நமது சமாதானத்துக்கு அடுத்த காரியங்களிலும் காலத்தை தள்ளி போடாமல் யாரிடம் ஒப்புரவாக வேண்டுமோ அவர்களிடம் ஒப்புரவாவது நல்லது. அல்லது தேவையற்ற பிரச்சனைகள் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே பல சாக்கு போக்குகளை சொல்லாமல் நம் காரியங்களை உடனே செய்ய வேண்டும். சோம்பேறி எந்த செயலையும் தள்ளி போட்டுக் கொண்டே இருப்பான். வழியிலே சிங்கம் இருக்கும், நடு வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று காரணமற்ற சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டே இருப்பான். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்தில் காலம் தாழ்த்தாமல் ஒப்புரவாக வேண்டியதின் அவசியத்தை கூறுகிறார். நீ பலிபீடத்தின் இடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பெயரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று நீ நினைவு கூர்ந்தால் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாக்கி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. இல்லாவிட்டால் எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக் கொடுப்பான். பின்பு நியாயாதிபதி சேவகனிடம் உன்னை ஒப்புக் கொடுப்பான். சேவகன் சிறைச்சாலையில் உன்னை வைப்பான். இதற்கு தப்பிக்கொள்ள வேண்டுமானால் எதிராளி வழியில் இருக்கும்போதே சீக்கிரம் அவனுடன் நல்மனம் பொருந்து என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எந்த செயலையும் நாளை செய்வோம் என்று தள்ளி போடாமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். சோம்பலின் மிகுதியினால் மேல்மச்சு பழுதாகும் என்று வேதவசனம் கூறுகிறது. ஆகவே காலம் தாழ்த்துவதை நம்மை விட்டு அகற்றுவோம். காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். God bless you. Have a blessed day.